இது குறித்து பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைகிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ கூட்டணி குறித்த நிலைப்பாட்டுக்கே டிடிவி தினகரன் டிசம்பரில் வந்து பதில் கிடைக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறார். இதை எப்படி பார்க்கலாம்?
விஜயோடு கூட்டணி போவதற்கு அவர் தயாராகிவிட்டார் என்பதுதான் சமீப காலமாக அவரது பேட்டிகள் நமக்கு உணர்த்துகின்றன. ஏனென்றால் அவரை பொறுத்தவரையில் அவர் சமீபத்தில் கூட என்டிஏவில் தான் இருக்கிறோம் என்பதை திட்டவட்டமாக கூறி வந்தார். ஆனால் போன வாரம் விஜய் அவர்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள், நான் கூட்டணியில் இருக்கிறேனா இல்லையா என்பதை நயினார் நாகேந்திரன் தான் விளக்க வேண்டும் என்கிற ரீதியில் தான் கூறி வந்தார். அமமுகவில் அமமுகவுக்கு என்டிஏ கூட்டணியில் இடமில்லை என்பதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் நிலைப்பாடு. எனவே மீண்டும் மீண்டும் அதையே கூறிக்கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை, அதனால் அரசியல் லாபம் எதுவும் கிடைக்கப் போவதில்லை என்பது திரு டிடிவி அவர்களின் நிலைப்பாடு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அவரை பொறுத்தவரையில் இது ஒரு சரியான முடிவாக கூட இருக்கும். காரணம், விஜயை பொறுத்த வரைக்கும் சமீபகால சர்வேக்கள் எல்லாம் உணர்த்துவது அவர் வந்து வளர்ந்து வருகிற ஒரு தேர்ட் ஃபோர்ஸ் என்பது. அப்படி என்றால் குறைந்தபட்சம் இரட்டை சதவீதத்திலே அவருக்கு ஆதரவு இருக்கிறது, பத்து முதல் பதினைந்து சதவீதம் என்று வைத்துக் கொள்ளலாம். விஜயோடு சேர்ந்து டிடிவியின் அமமுக கூட்டணி வைத்தால் தென் மாவட்டங்களில் இருக்கிற சில தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு தெரிகிறது, இப்போதே தெரிகிறது. டெல்டாவிலும் சில சில தொகுதிகளிலே வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. எனவே இதுதான் சரியான நகர்வு என்று அவர் நினைக்கிறார். எனவேதான் லோக்சபா தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இடையே இருக்கிற அனைவருக்கும் தெரிந்த வித்தியாசம்தான். லோக்சபா தேர்தலில் மக்கள் யார் பிரதமர் என்பதற்கு ஓட்டு போடுகிறார்கள், சட்டமன்ற தேர்தலில் யார் முதல்வர் என்பதற்கு ஓட்டு போடுகிறார்கள். அப்படி என்றால் இப்போது முதலமைச்சர் வேட்பாளராக அவர் விஜய் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் விஜய் அதிலே தெளிவாக இருக்கிறார், அவரது கட்சியும் தெளிவாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற விஜயின் அந்த வாக்குறுதி அது கவர்ச்சிகரமானதாக இருக்கும். விஜய் முதல்வராக இருந்தால் அந்த அமைச்சரவையில் அமமுகவுக்கு பங்கு என்பது திரு டி டி தினகரனை பொறுத்தவரையில் அவர் அது அந்த சரியான நிலைப்பாடாகத்தான் அவர் எடுத்துக்கொள்வார். எனவே டி டி அவர்கள் விஜயோடு கூட்டணி சேர்வதற்கு தயாராகிவிட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நன்றி திரு ஷியாம், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக.